நாகர்கோவில் அருகே இருபது லட்சம் கடன் பெற்றுவிட்டு தலைமறைவான அழகு நிலைய உரிமையாளர் வழக்கறிஞர்கள் குவிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் மண்டைக்காடு அடுத்த லட்சுமிபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் ஆலிவர் அலெக்ஸ். இவர் திங்கள் சந்தை, அருமனை, நாகர்கோவில் மற்றும் கேரள மாநிலம் திருவனந்தபுரத்திலும் ஆலிவர் சிக்னேச்சர் லாஞ்ச் என்ற சலூன் கடை போன்ற அழகு நிறுவனங்களை கடந்த எட்டு வருடங்களாக நடத்தி வருவதாகவும் மேற்படி தொழில் நிறுவனங்களை விரிவுபடுத்தவும் சீர் செய்ய வேண்டியும் பல நபர்களிடம் பணம் கடனாக பெற்று வந்துள்ளதாகவும் வாங்கிய கடனை முறையாக செலுத்தி வராத நிலையில் திருநெல்வேலி மாவட்டம் சேர்ந்த பைனான்சியர் மகேஷிடம் கடந்த ஆறு மாதங்களுக்கு இரண்டு தவணைகளாக ரூபாய் இருபது லட்சம் பெற்றுக்கொண்டு இதுநாள் வரையிலும் பணத்தை திருப்பிச் செலுத்தாததால் கடன் கொடுத்த மகேஷ் கடன் தொகையை திரும்ப கேட்டு வழக்கறிஞர்களுடன் வந்திருப்பதை அறிந்த ஆலிவர் அலெக்ஸ் கடையிலிருந்து தப்பி ஓடி தலைமறைவானதை தொடர்ந்து வெட்டூர் மணி மண்டபத்தில் உள்ள அவரது கடையை மகேஷ் மற்றும் அவரது வழக்கறிஞர்கள் முற்றுகையிட்டதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. சம்பவம் அறிந்த வடசேரி காவல் ஆய்வாளர் இசக்கித்துறை தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து இருதரப்பு வழக்கறிஞர்களுடன் சுமூக பேச்சுவார்த்தை நடத்தினர். பின்பு இருதரப்பினரும் சம்பவ இடத்திலிருந்து கலைந்து சென்றனர். ஏராளமான வழக்கறிஞர்களும் போலீசாரும் அப்பகுதியில் குவிந்ததால் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியது.
மாவட்டம் அம்பாசமுத்திரம். நான் ஃபைனான்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த ஆலிவருங்கிறவர்கிட்ட ஒரு இருபது லட்ச ரூபா கொடுத்துட்டு ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி கொடுத்து ஒரு ரூபாயை தர மாட்டேங்காரு, ஏமாற்றிட்டே இருக்கார். இதே அவருக்கு பொழப்பாகி போச்சு. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேர்த்த அவர் ஏமாற்றிருக்காரு. அதுக்கான ரெக்கார்டு என்கிட்ட இருக்குது. இந்த கடைக்கு உண்டானதுக்கு நான் ஆர்டர் வாங்கி வச்சுருக்கேன். அதனால தான் கடையை இன்றைக்கி பூட்டு போட்டிருக்கு. அவர் வந்தால் தான் அந்த தீர்வு கிடைக்கும். இருபது லட்ச ரூபா கடையை மெயின்டைன் பண்ணி தான் வாங்கினேன்னு வாங்கினார் ஆலிவர் குளச்சல். அவரை பார்த்து மூணு மாதம் ஆச்சு. மூணு மாதத்துக்கு முன்னாடி பார்த்து ரூபா வாங்கிட்டு போனார். அதுக்கப்புறம் அவரை நான் பார்க்கவே இல்லை, பார்க்கவும் முடியல. கடைக்கு வந்தால் வேலைக்காரங்க தான் இருக்காங்க, அவரை பார்க்கவே முடியல. அவர் வந்தால் இன்றைக்கி முடிவு தெரியும். ஆமாம், ஏற்கனவே கோர்ட்டில் ஆர்டர் வாங்கி வச்சுருக்கேன். கோர்ட்டு ஆர்டர் வாங்கியிருக்கேன். ஆர்டர் நம்பர் ஆயிடுச்சு. என் பேர் மகேஷ் சார்.